வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 13/12/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்விற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்போக்கு அருகுணங்களாகி அறிவு உடலளவில் உணர்ச்சி வயப்பட்டு ஆற்றும் அச்செயல்களின் விளைவு உலகில் உள்ளோர் அறியாதோர் அறிவுடையோர் அடையும் துன்பம். அருகுணங்கள் தோற்றம் இயல்பறிந்து மாற்ற அறிவுக்கு அகநோக்கு பயிற்சி தேவை. அவ்வுயர்ந்த பயிற்சி பெற்று அமைதி கொள்வீர் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில உடலில் உண்டுயிராக விரைந்து ஆற்றுங்கால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, உடலில் உள்ள இன்பதுன்ப அனுபவம், உற்ற அனுபவம், சிந்தனை தெளிவு, உடல் உள்ள மாற்றும் முறைமுடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்களில் விரைந்தாற்ற மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதையை கொடுத்துருக்குறாங்க. சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்விற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும் என்று சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லுவாங்க, அறிவின் உயர்வு நிலை படிகள் 3: பழக்கம், விளக்கம், ஒழுக்கம், முழுமை என்று சொல்லுவாங்க. அறிவின் உயர்வு நிலை படிகள் பழக்கம், விளக்கம், முழுமை. 6 அடிப்படையில் நமக்கு எண்ணங்கள் தோன்றும். அந்த 6 அடிப்படை எண்ணங்கள் என்னன்னா, தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த 6 அடிப்படையில தான் உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எழக்கூடியது. இப்போ நம்முடைய தேவைகள் 14 தேவைகள். அப்போது அந்த தேவைகள் வரும்போது ஒரு உணர்வு வருது. தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம். இது பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு 14 செயல்கள் நம் உடல்ல தொடர்ந்து நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை நடந்து கொண்டிருக்கு. அது என்னென்னா, தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கினும் பசி, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சுக்கிலம், நோக்கி நீர், அபானவாய்வு, நுவல் சுவாசம் என்று சொல்லக்கூடிய இந்த 14. இந்த 14ம் நமக்கு இந்த பழக்க வழி 7, ஒரு உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற இந்த பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று.
இதில் அளவுமுறை மீறும், மாறும், முரணாக அனுபவிப்போம், அலட்சியமாக இருப்போம், அளவுமுறை காக்க மாட்டோம். அப்போ இந்த நிலையிலிருந்து நாம் விடுபட்டு ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த விளக்கத்துக்கு நாம் மாறினாதான் ஒழுக்க சீலராக திகழ முடியும். உதாரணத்துக்கு ஒரு பசி, நம்ம பசி வந்த உடனேயும் உணர்ச்சி, உணர்வு வருது, பசிங்கிற உணர்வு வருது, தேவை, ஒரு முயற்சி செய்கிறோம், செயல், சாப்பாடு சாப்பிட்றோம். அப்போ உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம். நாம் அளவோடு நாம் சாப்பிட்ருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பசி வந்து ஒரு 10 நிமிடம் கழித்து சாப்பிடும்போது வெளியில் உள்ள அந்த காஸ்மிக் எனர்ஜியிலிருந்து, காற்றிலிருந்து, வெப்பத்திலிருந்து, அந்த வெளியில் உள்ள நீர காற்றுலேருந்து நமக்கு தேவையான அந்த எனர்ஜியில் ஒரு 80% மேலே அது எடுத்துக்கொள்ளுது. அப்போது அதற்கப்புறம் நாம் அந்த ஒரு 10 நிமிடம் கழித்து பசி வந்து சாப்பிடும்போது நமக்கு தேவையான உணவு, அளவான உணவு நாம் எடுத்துக்கொள்ளும்போது அது ஜீரணமாகி 7 தாதுக்களாக ரசரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற அந்த 7 தாதுக்களாக மாறி உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதே நாம் முரணான ஒரு விருந்துகளில் ஹெவியாக சாப்பிட்டுட்டு வரும்போது, பசி இல்லாமல் கூட சாப்பிட்டுட்டு வரும்போது, அது சில நேரங்களில் அஜீரண கோளாறு ஏற்பட்டு நமக்கு புளிச்சை ஏற்ப வருது. அப்போ நமக்கு ஒரு சிரமங்கள் ஏற்பட்டு நம் உடல் பாதிக்கப்படுது. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்போ நாம் ஒரு உணர்வுன்னு வந்தவொடனே இந்த 14 உணர்வுகளில் எது வந்தாலும் ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு, முன்னாடி நடந்த அந்த செயல்களை சீர்தூக்கி பார்த்து அப்போ அதில் நம்ம எது சிறப்புங்கிறத நாம் பயன்படுத்தி வாழும்போது அதுதான் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை. ஒவ்வொரு செயல்களையும் ஆராய்ந்து தெளிவோடு முடிவெடுத்து நாம் நல்லதை மட்டும் பயன்படுத்தி வாழ்றது தான் ஒழுக்கம் என்று சொல்லி நாள்காட்டி வரிகள் சாமிஜி என்ன சொல்றார்? பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்விற்கு உயர்வு அளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படுகிறது என்று சாமிஜி சொல்லி சொல்கிறாங்க. நாம் ஒரு சிறந்த ஒரு ஒழுக்கத்தோடு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.